என்னால ஒருத்தனுக்கு ஒருத்தியால வந்து வாழ முடியாது, அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள இது வரைக்கும் வரல அப்படின்ட்டு வர்ஷினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் இது வரைக்கும் லவ் பண்ணவனுங்கள ஒருத்தனை லவ் பண்ணிட்டே இருப்பேன், திடீர்னு இன்னொருத்தனை பார்த்து அவன்கிட்ட வித்தியாசமா ஒண்ணு பிடிக்கும், அப்படியே இவனை கழட்டி விட்டு அவனை லவ் பண்ணுவேன் நானு, இப்படியே தான் பண்ணிட்டே இருப்பேன் நானு, இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போவும் எனக்கு ஸ்கூல் டாஸ்க்ல இவர் மேல கிரஷ் வந்துச்சு, நானும் போயிட்டு உடனே சொல்லிட்டேன், ஆனா அவர் கையை மட்டும் கொடுத்துட்டு எதுவும் சொல்லாம போயிட்டாப்ல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபரோட பேரை வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஸ்கூல் டாஸ்க்குன்னும் போது அருண் தான் வந்து அவங்க கிட்ட அதிகமா பேசினாங்க. சோ அருணா தான் இருக்கும்னு ஒரு கெஸிங் இருக்கு. ஆனா அந்த பேர் சொல்லும் போது வீன்ற மாதிரி தான் அவங்க பேசினது இருந்துச்சு. சோ விஷாலா இருக்கும்னு ஒரு கெஸிங் இருக்கு, ஆனா அருணா தான் இருக்கும் மேக்சிமம் வந்து தோணுது. இதை பத்தி ஜெஃப்ரி கிட்ட சொன்னதும் ஜெஃப்ரியும் ஒரு பக்கம் வந்துட்டு அவருக்கு வெளியே ஆள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போறாப்ல. இது எல்லாத்தையும் வர்ஷினி சௌந்தர்யா கிட்டயும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி உன்னால இருக்க முடியுது, ஒருத்தனை விட்டுட்டு இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அப்படிதான் வருது, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, இதை விட இன்னொருத்தங்கிட்ட ஒரு பெஸ்டா இருந்திருக்கும், அதை தேடி நான் வந்து போயிடுறேன், அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சில பேர் வந்து யூஸ் பண்ண நினைப்பாங்க, நான் உஷாரா இருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க சொன்னதை பார்த்தா இது வரைக்கும் நிறைய பசங்களை இவங்க தான் யூஸ் பண்ணி தூக்கி போட்டிருக்காங்க. அண்ட் இது கேமரா அட்டென்ஷனுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி நான் ஓப்பனா சொல்றதை பார்த்துட்டு ஒரு பத்து பேராச்சும் இவங்க ஓப்பனா பேசுறாளேன்னு நினைப்பாங்கல்ல, அதுக்காக தான் இதெல்லாம் வந்து பேசுறேன்னு வேற சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.